மயிலாடுதுறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் முகவர்கள் கூட்டம் மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் கே என் நேரு தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தனியார் திருமண மண்டபத்தில் திமுகவின் தேர்தல் முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் தலைமை வகித்தார். கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திமுக மண்டல பொறுப்பாளரும் தலைமை கழக அமைப்பு செயலாளரும் நகராட்சி நீர்வளத்துறை அமைச்சருமான கே என் நேரு, திமுக அரசு அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முதல் இடத்தில் உள்ளது என்றும், அதனால் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்றும் கூறியவர், இந்த டெல்டா மண்டலத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் நம் கூட்டணி வெற்றி பெற அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் எனவும் கூறினார். இக்கூட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், கழக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் குத்தாலம் கல்யாணம் மற்றும் முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நகரமன்ற, ஒன்றிய, பேரூராட்சி முன்னாள் தலைவர்கள், கழக ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
அதிமுக இனி இல்லை, எதிர்ப்பதற்கு ஆள் இல்லை என்ற நிலையை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த தேர்தல். இதில் நாம் கவனமாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நமது அன்பு பேசினார், ஏற்கனவே சொன்னார், போயிடுவார், ஒருத்தர் வராம்பார், வரமாட்டாங்க. ஆனால் தொடர்ந்து காங்கிரஸ் ஒருத்தரை இந்த மூப்பனார் அவர்கள் நம்மோடு இருந்தார்கள், அப்புறம் விலகி போனார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய தளபதியிடம் நம்முடைய கூட்டணி வலுவான கூட்டணி. இன்றைக்கு அவருடைய கூட்டணி எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சென்னைக்கு வந்தால் ஆறு நாற்பத்தி மூணு வெற்றி பெறுவோம். அதில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் நேற்று போனோம், நாகப்பட்டினத்தில்.